பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உலகமே இருளில் மூழ்கியிருந்தது. அசுரன் சூரபத்மன் தன் வரத்தால் கர்வம் கொண்டு தேவர்களையும் மக்களையும் சித்திரவதை செய்தான். தீமையை அழிக்க ஈசன் தன் நெற்றிக் கண்ணைத் திறந்தார். ஆறு தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்தப் பொறிகள் சரவணப் பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறின. கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அன்னை பார்வதி அவர்களை ஒன்றாக்கினாள். ஆம், முருகப்பெருமான் அவதரித்தார். தீய சக்திகளை அழிக்க தேவர்களின் தளபதியாக. அசுரன் சூரபத்மனை எதிர்க்க முருகன் தன் சக்திவேலுடன் புறப்பட்டார். கோரமான போர் மூண்டது. சூரபத்மன் மாமரமாக மாறினான். முருகன் தன் ஞானவேலால் அவனைப் பிளந்தார். ஒரு பாதி மயில், மறுபாதி சேவல். மயிலை வாகனமாக்கினார், சேவலை கொடியாக்கினார், தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டினார். இதுவே தமிழ்க் கடவுள் முருகனின் வீரக்கதை.